ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ராஜேஸ்வரி செஞ்ச வேலையால் கண்டிப்பாக நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சேரத்துக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சால் செம சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன விஷயம்னா, விஜய் ஆஃபீஸ்லேருந்து வரப்போ செம தலைவலியோடு வந்தார். அந்த தலைவலியோட ரொம்ப டென்ஷனாக படுத்துகிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயின் கொடுத்த காஃபியவும் அவாய்ட் பண்ணிட்டாரு. நிறையா வீட்டில் பிரச்சனைகளும் உருவாயிருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம டோசி ஹீரோயின் தான் வாங்கினாங்க. இருந்தாலும் அவர் தலைவலியில் கஷ்டப்படுறத பார்த்தோன்னா, உங்கள் டாடா ரொம்ப தலைவலியில் கஷ்டப்படுறாரு, நீ போய் கொஞ்சம் தைலம் தேய்ச்சிடுன்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா போய் தலையை வந்து தேய்ச்சி விட்றாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் பெட்டராக வந்து விஜய் வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஸோ அது வந்து ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படின்ற சந்தோஷத்தோடு இருக்கார். இந்த நிலையில் விஜய் மேலே தான் நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப லவ் இல்லை. அவர் கஷ்டப்படுறத பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பக்கத்தில் போய் உக்காந்து அவங்களே அறியாமல் விஜய்க்கு வந்து தலையை வந்து பிடிச்சி விட்றாங்க. ஸோ அந்த ஃபீலை வந்து விஜய் ரொம்ப லைக் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. சூப்பர்ரா, செமையாக பண்ணிவிட்ற அப்படின்றாங்க. பாப்பா வந்து உடனே உளறி ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா போட்டு கொடுத்துட்றாங்க. உடனே வந்து செம கடுப்பாயிடுறாரு. என்ன நினச்சிட்ருக்க, கேப்பில் வந்து உள்ளே ஒட்டிக்கலாம்னு நினச்சிட்ருக்கா, எப்படி இப்படியெல்லாம் பண்ண முடியுது, நான் தான் உன் லிமிட்டை சொல்லியிருக்கேன்ல, அதை தாண்டி எதுக்கு திரும்ப திரும்ப வந்து என்னை டார்ச்சர் பண்ணுற, ஏற்கனவே எனக்கு தலைவலின்னு செமையாக கத்திட்டுருக்காரு. என்னடா அப்படின்ற நிலையில் ராஜேஸ்வரி ஆமாம் இந்த ஆம்பளை ரூமில் உனக்கு என்ன வேலை அப்படின்றாங்க. என்ன ராஜேஸ்வரி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி தான், இது என்னோட புருஷ ரூமு, நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி பதிலடி செமையாக நம்ம ஹீரோயின் கொடுக்குறாங்க. இந்த நிலையில் விஜய் தயவு செஞ்சு வெளியே போயிரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த நிலையில் பாப்பா என்ன சொல்லுன்னா, அம்மா நீ இங்கே வந்து தூங்கு அப்படின்ற நிலையில் கூப்பிட்றாங்க. ராஜேஸ்வரி ஒழுங்காக போய் ஹாலில் தூங்கு அப்படின்றாங்க. அம்மா எதுக்கு போய் ஹாலில் தூங்கணும், அம்மா ஒன்று என் கூட தூங்கட்டும், இல்லைன்னா என் ரூமில் போய் தூங்கட்டும் அப்படின்றாங்க. ஓ அப்படியா, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்ற லெவலில் கிரிமினல் வேலையை ராஜேஸ்வரி பண்ண ஆரம்பிச்சிட்றாங்க. ஸோ வெண்பா ரூமில் இருக்க பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துறாங்க. ஏசியை பத்தொம்போதில் வச்சிட்றாங்க. ஸோ பத்தொம்போதுனா நினச்சி பாருங்கள் எவ்வளோ குளிராக இருக்கும். குளிர்காலத்தில் குளிர் இன்னும் ஹெவியாக தூக்கிடும். ஸோ அவள் கதறட்டும் அப்படின்ற நிலையில தான் வச்சுருக்காங்க. ஆனால் எப்பயுமே நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஸோ இந்த மூமெண்ட் மூலிமா ஏதோ ஒரு காரணத்து வழியாக கண்டிப்பாக நம்ம விஜயும் சரி ஹீரோயினும் மீட் பண்ணுவாங்க. ஸோ அது மூலிமா ஒரு ரொமான்ஸ் ரொமான்ஸ் நடக்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த ரொமான்ஸ் எப்படா நடக்கும்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது ராஜேஸ்வரி மூலிமா நடக்கிறப்ப ராஜேஸ்வரிக்கு இது ஒரு ஷாக்காக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.